இது என்ன இது வாழ்கைய டா!மழையில் நனைஞ்சிக்கிட்டு மீன் பிடிக்க வந்தோண்டா. நண்பர்களே பாருங்கள், சரியான மழை. ரெயின் கோட்டு போட்டாலுமே வந்து ராடு பிடிக்க முடியல, படகுல உட்காந்துருக்க முடியல. அந்த அளவுக்கு கொடூரமான மழையில் வந்து நல்லா அட்டங்க சிக்கிக்கிட்டோம். மழை வெளியேலாமா? நண்பர்களே, மழை பெஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெயின் கோட் எடுத்துகிட்டு மீன் பிடிக்க தொழிலுக்கு போயிட்டுருக்கோம் நம்ம ஊர் ஆற்றுல. நம்ம ஊர் ஹார்பரோட அந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு பிரதர் பார்த்தீங்கன்னா வலை கட்டிட்டு கட்டி முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு.
வலையா மாப்பிள்ள கிடைக்கு.
ஒரு வலை கிடச்சி, இன்னைக்கு ஒரு வலை கிடச்சி பார்த்துட்டேன். என்னன்னு தெரியல மச்சான், அங்கெல்லாம் போல அந்த டான்ஸ்பாவோட வந்துட்டேன்.
இங்க வரலையா?
பாய்ச்சினா குண்டாடி.
இது என்ன இது வாழ்கைய டா!மழையில் நனைஞ்சிக்கிட்டு மீன் பிடிக்க வந்தோண்டா. நண்பர்களே பாருங்கள், சரியான மழை. ரெயின் கோட்டு போட்டாலுமே வந்து ராடு பிடிக்க முடியல, படகுல உட்காந்துருக்க முடியல. அந்த அளவுக்கு கொடூரமான மழையில் வந்து நல்லா அட்டங்க சிக்கிக்கிட்டோம். மழை அடித்தாலும் சரி, புயல் அடித்தாலும் சரி, எங்கள் தொழிலை வந்து நாங்கள் விடுறதா இல்லை. உயிருக்கே உத்தரவாதமே இல்லாத ஒரு தொழில் தான் இந்த Meenavan தொழில். பாருங்கள், சரியான மழை, காற்று, ஒன்றும் சமாளிக்கவே முடியல. சீக்கிரமாக இப்போ நாங்கள் வீடு திரும்பிட்டோம். எப்படியாச்சும் வீட்டுக்கு போய் சேரணும் பாதுகாப்பாக.
கட்டு வர, எல்லாம் கட்டு வர, அந்த வர, அந்த வர.
கனவாவோட கட்டிக்கிறா கட்ட உள்ள போய் கிடக்கு. ஆளை நல்லா கேமரா கேமரா மாட்டி விடு. வலையில வலை கட்டுறாவா அப்படின்னு சொல்லுங்க. எல்லாருக்கும் வலை கொடுத்தாவ, எங்களுக்கு எதுவும் கொடுக்கல. நல்லா கேமரா எடுத்துக்கோ. நல்லா கேமரா எடுத்துக்கோ.
எதுக்குடா இருக்க இங்க? வாங்கிருப்பாரு, சீக்கிரம் வாங்கிருப்பாரு.
வலை எப்படி ஓரமா கிடக்கு? லைட் எடுக்காம வந்துட்டேன். மழை வேகமா வர லைட் எடுக்காம வந்துட்டேன். போய் சாப்பிட்டு வரேன். நாங்களே லைட் எடுக்கல. உட்காரு, என்ன வீடியோ எடுக்கலையா?
ஆள் தெரியணும்ல, மீனு கீனு காணாம போச்சுன்னா வலை காணாம போச்சுன்னா.
நாங்க கறிக்கு மீன் பிடிக்க வந்தோம். நாங்க சிரிக்கி மீன்.